கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுப்பேன். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். சங்கீதம் எண்பத்தி நாலு ஆறு. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்வில் காணப்படுவது கண்ணீரா? கண்ணீரே எனக்கு உணவாயிற்று, அழுகையே எனக்கு வாழ்வாயிற்று என்று கதறும் தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் கண்ணீரை களிப்பாக மாற்றும் இயேசு உங்களுக்கு ஒரு நீரூற்றை உண்டாக்குவார். அவாந்தர வெளியில் ஆறுகளை உண்டாக்கும் தேவன் உங்கள் வாழ்வில் செழிப்பான நீரூற்றை உண்டாக்குவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தர பாதை தான், ஆனாலும் அவர்களுக்கு மன்னாவை கொடுக்கவில்லையா? காடைகளை கொடுக்கவில்லையா? கசப்பான மாறாவை மதுரமாய் மாற்றவில்லையா? செங்கடலை இரண்டாக பிளக்கவில்லையா? இவ்வளவு செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கசப்புக்களை மதுரமாய் மாற்றப் போகிறார். பாலைவனமான உங்கள் வாழ்க்கையை சோலைவனமாக்கப் போகின்றார். கரடுமுரடான பாதையை பளிங்கு கற்களால் மாற்றப் போகிறார். அந்த தேவாதி தேவனை நம்பிக்கையோடு பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாரா. ஆமென். God bless you.
ஐஸ்வர்யமுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த சங்கம வானொலியில் இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் பேர் பேராக உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். குடும்பங்களை நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு ஊழியர் வாழ்க்கையிலும் இந்த நாளையில பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க, சுகத்தை கொடுங்க ஆண்டவரே, ஆரோக்கியத்தை கொடுத்து ஆண்டவரே ஒரு குறை இல்லாதபடி, விபத்துகள் ஆபத்துகள் வராதபடி, நாசமோசங்கள் வராதபடி ஆண்டவரே குடும்பம் குடும்பமாய் உம்முடைய சமூகத்துல கொண்டு வந்து நிறுத்துகிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டறிவார்கள் என்று சொல்லி அதிகாலையில் உம்மை தேடி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள வாழ்க்கையிலும் என் தேவன் நித்திய வெளிச்சமாய் இருப்பீராக, நித்திய கிருபையுடன் இறங்குவீராக. இந்த நாளெல்லாம் ஆண்டவரே உம்முடைய அக்கினி ஸ்தம்பம் காத்து கொண்டிருக்கிறீங்க. மேக ஸ்தம்பமாய் பிள்ளைகளை வழி நடத்தும்படியாக ஒப்பு கொடுக்கிறேன். எந்த ஒரு பரிசுத்த குலைச்சலும் வராதபடி இந்த இடத்துல தேவனுடைய கரம் ரிபா ஷபதர நகநக ரபல துரிலிபா தேவனுடைய கரம் இருந்து ஒவ்வொருவரை மூடி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஒப்பு கொடுக்கிறேன். தேவைகள் ஒன்று சந்திக்கப்படட்டும். ரிபா ஷபதர நகநக ரபல துரிலிபா இந்த நாள் எல்லாத்திலையும் ஒரு ஜெயம் எடுக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, என் தேவனை தரிசிக்கட்டும். தேவனுடைய சமூகத்தில் இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நீதியையும் துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கட்டும். அந்த வாய்கள் ஸ்ரீக சபதர நமல துரிலிபா அந்த குறும்புல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விரோதமாய் எழும்புற அந்தகார கிரியையில இயேசுவின் கட்டிந்து கட்டுகிறேன். பூமியின் கீழே இருந்து கிரியை சேர அந்தகார கிரியையிலும் வான மனங்களிலிருந்து கிரியை சேர சத்ருவானுடைய எல்லா துரைத்தனத்தின் சேனைகளையும் இயேசுவின் கட்டிந்து கட்டுகிறேன். இந்த நாள் முழுவதும் நீதியின் பலத்த கரம் ஆண்டவரை ஒவ்வொருவரை மூடி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, போக்கில் வரத்தில் ஆசீர்வதிக்கும்படியாகவும் இயேசுவின் நாமத்திலே நான் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன்.
நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், உன் இருதயம் துவள வேண்டாம். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாய் ஆரவரித்து கொண்டிருந்தவைகளை நிறுத்தி சமாதானத்தையும் அமைதலையும் தருகிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல வழிகளில் பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கடிகள், தாமதங்கள், தடைகள், பலவீனங்கள் என்று அனுதினமும் துரத்தி கொண்டும் இறைந்து கொண்டும் இருக்கின்ற சூழ்நிலைகளில் விடுதலையாக முடியாமலும் வீணான குழப்பங்கள், பிரிவினைகள் போன்றவற்றினாலும் முயற்சிக்கின்ற காரியங்களில் காணப்படுகின்ற தடைகளினாலும் சமாதானத்தை இழந்தவர்களாய், பல கேள்விகளுடன் விடை காண முடியாதவர்களாய் புதிய விடியலுக்காய் காத்து கொண்டு இருப்பீர்களானால் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு தான் பேசிக்கொண்டு இருக்கின்றார். கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், என் நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்கிறார். ஆகவே பெருவெள்ளத்திற்கு புகலிடமான கர்த்தரை நம்புங்கள், அவரை நோக்கி பாருங்கள், விசுவாசியுங்கள். அவர் உங்களை பயப்படுத்துகின்ற இரைச்சலின் சத்தத்தை நிறுத்தி சமாதானத்தை தந்து ஆசிர்வதிப்பார். இன்றைக்கும் நாம் ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே அசீரிய ராஜாவாகிய சனகெரிப் யூதாவில் இருக்கிற அரணான சகல பட்டணங்களுக்கு விரோதமாக அவைகளை பிடித்து கொள்ள வேண்டி ரப்சாக்கே என்பவனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தினான். அவனோ பெரிய சேனையோடு புறப்பட்டான். கர்த்தருடைய ஊழியக்காரர்களையும் மனிதர்களையும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரையும் ரப்சாக்கே தகாத வார்த்தைகளினால் பேசி நிந்தித்தான். இதை கேட்ட எசேக்கியா மிகவும் துக்கமடைந்து இரட்டுடுத்தி உபவாசித்து தேவ சன்னிதானத்தில் கண்ணீரோடு விண்ணப்பிக்கின்ற வேளையில் கர்த்தர் ரப்சாக்கே தன் தேசத்துக்கு திரும்புவதற்கான ஆவியை அவனுக்குள் அனுப்பி அவனை பட்டயத்தால் விழப்பண்ணினார். மற்றும் அசீரிய ராஜாவாகிய சனகெரிப்போ அவன் குமாரனால் வெட்டி கொல்லப்பட்டான் என்றும் கர்த்தர் தம் ஜனத்திற்கு நன்மை செய்து தப்புவித்தார் என்றும் வாசித்து அறிகின்றோம். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்விலும் கூட இப்படிப்பட்டதான ரப்சாகே போன்ற சில வேண்டாத தீமைகளும் சத்துருவின் கிரியைகளும் அடிக்கடி வந்து உங்களையும் உங்களின் சரீரத்தையும் குடும்பங்களில், ஊழியத்தில், பணியிடங்களில் என்று உங்களின் ஆசிர்வாதங்களை கெடுத்து நன்மைகளை, சமாதானத்தை, சுகத்தை கொள்ளையிட்டும் சூறையாடியும் அபகரிக்கவும் நினைக்கும் பொல்லாத சூழ்நிலைகளை கண்டு எப்படி இவைகளிலிருந்து தப்பி பிழைப்போம் என்று பயத்தோடு காணப்படுகின்ற உங்களுக்காய் கர்த்தர் இன்றைக்கு அவைகளிலிருந்து நிச்சயமாய் தப்புவித்து பாதுகாத்து இழந்ததை திருப்பிக் கொள்ளும்படி செய்தும் உங்களுக்கு எதிராய் ஆரவாரித்து கொண்டு இருக்கின்ற சத்தங்களை அமைதலும் ஆக்குகின்றார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களின் சூழ்நிலைகள் மகா இரைச்சலோடு கோலியாத்தை போன்று விடாமல் அனுதினமும் இறைந்து கொண்டும், யேசபேலை போன்று சபதம் எடுத்து துரத்தி கொண்டும், ரப்சாகே போன்று கெர்ச்சித்துக் கொண்டும் இருக்கிறவைகளை இன்றைக்கு அதன் இரைச்சல்களை அமைதலாக்குகின்றார். அதன் ஆக்கிரமிப்புகளை அதட்டுகின்றார். சீறிப்பாய்ந்து வருகின்றவைகளை கட்டளை கொடுக்கின்றார், இறையாதே, அமைதலாயிரு என்று. ஆகவே இன்றைய நாளில் இதுவரையில் உங்களுக்கு எதிராய் எழும்பின சத்துருவின் சத்தத்தை அதட்டி நிற்கச் செய்கின்றார். நிரந்தர அமைதியை தந்து ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், சமாதானத்தை காண்பீர்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் ஒன்பதாம் தேதி எட்டாம் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தருடைய வார்த்தைகள் இந்த நாட்களை கடந்து செல்லுவோம். இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், செப்பனியா செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இந்த வசனத்தை வாசிக்கிற வேளையிலே, கர்த்தர் உன்னை உன் ஆக்கினைகளை நீ அகற்றி உன் சத்துருக்களை விலக்கி விலக்கினார், இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி நீ தீங்கை காண மாட்டாய். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த இடத்திலே மூன்று காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு செய்கிறார். முதலாவது, நம்முடைய ஆக்கினைகளை இந்த நாட்களை அகற்றுகிறார். இரண்டாவதாக நம்முடைய சத்துருக்களை விலக்குகிறார். மூன்றாவதாக இந்த நாட்களில் இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் இந்த நாட்களில் என்ன செய்கிறாராம், நம் நடுவிலே வந்து இந்த நாட்களிலே தங்கி இருக்கிறாராம் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த மூன்று காரியங்களும் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்துக்குள்ளே இந்த நாட்களிலே இருக்குமா இருந்தால் நாங்கள் ஒருபோதும் இந்த நாட்களிலே தீங்கை காண மாட்டோம் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் எடுத்து வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் இந்த நாட்களிலே நம்முடைய தலைகளை அனுதினமும் இந்த நாட்களிலே அபிஷேகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் சத்துருக்களை இந்த நாட்களிலே தேவன் அகற்றி விட்டார். நம்முடைய ஆக்கினைகளை தேவன் நமக்கு அகற்றி விட்டார். அப்படியானால் பாருங்கள், இந்த ரெண்டு காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில நீக்கப்படுகிற வேளையிலே மூன்றாவதாக அவரே வந்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார், அவர் வந்து நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால் இனி எப்படியாக எந்த தீங்கு நம்மை அணுகும் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் ஒரு கேள்வியாக அந்த நாட்களிலே எழுப்ப வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவரை அறிந்து ஆண்டவரோடு நடக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு தீங்கும் இந்த நாட்களை அணுகாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த தீங்கு வருவதா இருந்தால் இந்த நாட்களிலே தேவனுடைய உத்தரவில்லாமல் அந்த காரியங்கள் இந்த நாட்களிலே வராது என்பதைத்தான் நாங்கள் முதலாவதாக அறிந்திருக்க வேண்டும். பக்தனாக யோபுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். யோபுவை புடமிடும்படியாக தேவன் என்ன செய்தார் என்றால் சில காரியங்களை அனுமதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே விதமாக நம்மை தேவன் புடமிட வேண்டுமா இருந்தால் நாங்கள் பரலோகத்திற்கு தகுதி உள்ளவர்களா அல்லது இந்த நாட்களில் தன்னுடைய ராஜ்யத்துக்குள்ளே வர தகுதி உள்ளவர்களா என்று தேவன் இந்த நாட்களில் நம்மை அங்கே புடமிட வேண்டுமா இருந்தால் இந்த நாட்களிலே சில சில காரியங்களை அனும அனுமதிப்பார். ஆனாலும் அவைகள் இந்த நாட்களிலே நம்முடைய உயிரை கொடுக்கிற தீங்கான காரியங்களாக இருக்க முடியாது என்பதை முதலாவதாக அறிந்திருக்க வேண்டும். யோபுனுடைய உடைமைகளை இழந்தான் இழந்தான் ஒட்டகங்களை இழந்தான், பொருள்கள் எல்லாவற்றையும், பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்தான் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனாலும் யோபுனுடைய உயிர் போனதா? இல்லை. அந்த உயிரை இந்த நாட்கள் உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் நம் நடுவிலே ராஜாவாக இருக்கிறார். அவர் நம் நடுவிலே ராஜாவாக இருக்கிற வேளையிலேயே இந்த நாட்களிலே சத்ருவானவன் இந்த நாட்களிலே அங்கே நம்முடைய உயிரை நம்மும் இந்த நாட்களிலே பிடித்துக் கொள்ள முடியாது என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களே, இந்த வாக்குத்தத்தத்தை சற்று இந்த நாட்களை ஆராய்ந்து பாருங்கள். தேவன் நம்மை ஆக்கினைக்குள்ளாக நீக்கி, ஆக்கினையிலிருந்து நீக்கி, சத்துருக்கள் கைகளிலே இருந்து விடுதலையாக்கி அவர் வந்து ராஜாவாக நம் நடுவிலே இருக்கிறார் ஐயா. நம்முடைய குடும்பத்தின் நடுவிலே இருக்கிறார், நம்முடைய பிள்ளைகளின் நடுவிலே இருக்கிறார். அப்படியானால் நாங்கள் தீங்கை காணவோ தீங்கினுடைய காரியங்களை இந்த நாட்களிலே நாங்கள் கேட்கவோ இந்த நாட்களிலே முடியாது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை ஒன்றும் அணுகாது என்று சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றிலே சொல்லப்படுகிறது. அப்படியானால் இந்த நாட்களிலே அந்த வேத வார்த்தையின்படி பார்க்கிற வேளையிலே எல்லா காரியங்களும் இந்த நாட்களிலே நடக்கும். ஆனாலும் இந்த நாட்களிலே நம்முடைய கண்களால் அதை பார்ப்போமே ஒழிய, ஆனால் அந்த காரியங்கள் நம்மையோ நம்முடைய குடும்பத்தையோ இந்த நாட்களிலே பற்றி பிடிக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரையே தெய்வம் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் நட நடப்போமா இருந்தால் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே ஆக்கினை நீக்கப்படும், சத்துருக்களுக்கு விலக்கலாக்கப்படுவோம். அதே வேளையிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம் நடுவிலே வந்து வாசம் பண்ணுவார். அடுத்ததாக இந்த நாட்களிலே எந்த விதமான தீங்குகளும் வாதைகளும் நம்மை இந்த நாட்களிலே அணுகாது என்பதை இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு பிள்ளைகளே, கடந்த சில வருஷங்களுக்கு முன்பாக நடந்த கொரோனாவிலே பாருங்கள், அந்த கொரோனா வியாதியிலே இருந்து, இந்த கொள்ளை இருந்து உங்களை தப்பித்த தேவன் இனியும் தப்புவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அதனாலே அருமை பிள்ளைகளே, வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே இந்த நாட்களிலே திரும்புங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக என்று என் ஆண்டவரும் என் இரட்சகரும் என் மீட்பருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நடவுங்கள். அப்பொழுது வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரமும் தேவ ஊழியர் சகோதரி ஐரீன் அவர்கள் எடுத்து வந்த இன்றைய நற்சிந்தனை, அதனைத் தொடர்ந்து தேவ ஊழியர் சகோதரி மேரி அவர்கள் எடுத்து வந்த ஜெபம், அதனைத் தொடர்ந்து இன்றைய நாளுக்கான ஜீவ வார்த்தையை எடுத்து வந்தார் சகோதரி வாணி வெங்கட். அதனைத் தொடர்ந்து தேவ ஊழியர் சுசேசர் எட்வின் வாணர் அவர்கள் இன்றைய நாளிலும் இன்றைய நாளுக்கான வாக்குத்தத்தத்தை எடுத்து வந்தார். செப்பனியா மூன்று பதினைந்து. உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் அனுப்பி கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.